ஹலோ வியூவர்ஸ், நாங்களோட லக்ஷ்மி, நீங்கள் பார்த்துருக்கிறது Zero Point Lakshmi. TRP வந்து டே பை டே, அதாவது ஒவ்வொரு வீக்கும் குறைஞ்சிட்டு வர்றது அப்படிங்கிறத இங்கே கண் கூட பார்த்துட்ருக்கோம். இதுக்கான ட்ராக் ஒரு ரீசனாக இருந்தாலும் இன்னொரு ரீசனும் இருக்குது, அதையும் பேசலாம். பார்த்தீங்கன்னா 45வது வாரத்துலலாம் அர்பனில் 4.9, அர்பன் அண்ட் ரூரலில் 4.50ன்னு எடுத்திருந்தாங்க. இப்போ 50வது வாரத்தில் அர்பன் இப்போ தெரியல, பட் கொஞ்சம் நேரத்தில் தெரிஞ்சிடும். பட் அர்பன் அண்ட் ரூரலே பார்த்தீங்கன்னா 1 பாயிண்ட் ரெடியூஸ் ஆயிருக்காங்க, 3.43. அதாவது போன வாரம் கூட 3.8680 அப்படின்லாம் எடுத்துகிட்டு இருந்தாங்க. இப்போ 3.43 அப்படின்ட்டு 3.5 அப்படிங்கிற ரேஞ்ச் வந்துட்டாங்க. ஸோ எனக்கு தெரிஞ்சு அர்பன்லேயுமே 3 பாயிண்ட் சம்திங்கில் தான் வருவாங்க. எனக்கு தெரிஞ்சு 3.67 அந்த ரேஞ்சில் வருவாங்கன்னு நினைக்கிறேன். ஸோ நிச்சயமாக கொஞ்சம் குறைஞ்சிட்டு தான் போயிட்டுருக்காங்க அப்படிங்கிறது கவனிக்கக்கூடியது. ஆனால் இன்னும் சில காரணங்களும் இருக்குது. சன்ல புதுசாக வந்து சீரியல் வந்திருக்கு, செல்லமே செல்லம். கிட்டத்தட்ட இந்த சீரியல் வந்து ஒரு முன்னாடியும் இந்த மாதிரி குழந்தையை பேஸ் பண்ணிலாம் ஹிட் கொடுத்துருக்காங்க, ஓகேவா? ஸோ அந்த மாதிரி ஒரு கான்செப்ட். ஏன்னா இது கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டு தான், ஓகேவா? அவங்க வந்து 6.64 அப்படின்னு லான்ச் பண்ணி நல்ல ஒரு TRP எடுத்திருக்காங்க. Number 1 urban and rural, mostly urban and ரூரலில் lead பண்ணிடுவாங்க. பட் இருந்தாலும் இங்கே அர்பனில் எவ்வளோ பாயிண்ட்ஸ்னு வெயிட் பண்ணி பார்ப்போம். அதே சமயம் வீராவும் சின்னஞ்சிறு கிளியே இந்த ரெண்டு சீரியலும் மகா சங்கமத்தில் போயிட்டுருக்கு. ஸோ இதனால் அவங்க வந்து இப்போ செகண்ட் பொசிஷன் வந்துட்டாங்க, 4.32 அப்படின்ட்டு அந்த அர்பன் அண்ட் ரூரலில் ஸ்லாட் லீடர். ஸோ மூன்றாவது இடத்திற்கு இங்கே மகாநதி தள்ளப்பட்டிருக்கு அப்படிங்கிற ஒரு விஷயம் தான். அவங்களோட அர்பன் பாயிண்ட்ஸுமே நல்லா தான் இருக்குது. எனக்கு தெரிஞ்சு அதுவுமே ஒரு சவாலாக தான் இருக்குது. ஸோ இந்த இடத்துல வந்து நம்ம மட்டும் இல்லை, நம்மளை சுற்றியும் எல்லாம் என்னென்ன நடக்குது அப்படின்ட்டு இருக்கு. நம்மளுடைய ட்ராக்குமே கொஞ்சம் டல்லாக இந்த வீட்லேயே இஷ்யூஸ் போயிட்டுருக்கிறனால புது சீரியல், மகா சங்கமம் இது மாதிரி இன்னொரு பக்கமும் ரிமோட் கையில் இருக்கிறனால எல்லோரும் மாற்றுறதுக்கான சான்சஸ் இருக்குது அப்படிங்கிறதான். என்கிட்ட ரொம்ப நாளாக ஒரு கம்ப்ளைண்ட் இருக்குது. கரெக்டாக 30 நிமிஷமும் சீரியல் ஓடுறதில்ல, 27 நிமிஷம் 28 நிமிஷம் அப்படின்ட்டு அதுலேயுமே சில காரணம் இருக்கும்ல அப்படின்ட்டு நிறைய பேர் என்கிட்ட சொல்லிக்கிட்டே இருப்பாங்க. அதையும் இந்த இடத்துல நினைவுபடுத்துகிறேன். பட் இருந்தாலும் ஒரு முறை குறையிறது வந்து பெரிய விஷயம் கிடையாது. சீக்கிரம் அடுத்து வந்து வளைகாப்பு சீன் வருது. ஸ்டெப் பை ஸ்டெப்பாக அவங்களும் நம்மளை விட புத்திசாலிங்க இல்லையா? ஸோ அதனால் டீம் இதை யோசிப்பாங்க, ஓகேவா? புரிதலுக்கு அர்பன் பாயிண்ட்ஸ் வந்து அவங்களோட கனெக்ட் ஆகிறேன். எனிவேஸ் கொஞ்சம் வருத்தம் தான், பட் இருந்தாலும் சரியாயிடும். ஸ்டேடியம்.